Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை மிகவும் நேசித்தும் விரும்பி கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இதை கேட்டதுமே உன்னுடைய மனதில் பட்டாம்பூச்சி பறக்கும். நீ இது நாள் வரை உன் துணையை மட்டும்தான் உன் மனதிற்குள் நினைத்து கொண்டு இருந்தாய். எப்போது அவர் என்னிடம் வருவார், என்னிடம் பேசுவார் என்ற ஏக்கம் உன் மனதிற்குள் இதுவரையிலும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய துணையோ உனக்கே தெரியாமல் உன்னை காதலித்து கொண்டு தான் இருக்கின்றார் தங்கமே. உன்னிடம் பேச வரும்பொழுது ஏதோ ஒரு தயக்கம் அவருக்கு ஏற்பட்டு விடுகின்றது. அதனால் பேசாமல் சென்று விடுகின்றார். கூடிய விரைவில் அந்த தயக்கத்தை நான் போக்கி உன்னிடம் பேச நான் செய்கின்றேன் தங்கமே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன்னுடைய பாதையில் நீ உறுதியாக செல். உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கை. என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம் உன்னில் நீ இருப்பதல்ல, நான். இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய அனைத்து கவலையும் தீரும். அந்த வேலை நல்லபடியாகவே உனக்கு நடந்து முடியும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கும் தங்கமே. உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உன் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைத்து பார் தங்கமே. உன் துணையுடன் நீ எப்படியெல்லாம் இருந்தாய் என்று நினைத்து பார்த்து கொண்டே இரு. நிச்சயம் தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளுடன் பேசி மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். ஏனென்றால் உன் துணை உனக்கே தெரியாமல் தான் உன்னை நேசித்து கொண்டு இருக்கின்றார். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்களுடன் பேசி நீ இப்பொழுது மகிழப் போகின்றாய்.
இனி உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வப்போது ஆறுதலான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு அவர் இப்பொழுது உன்னிடம் வரப்போகின்றாய். என்மேல் நம்பிக்கை கொண்டு என்னுடன் வா தங்கமே. மகிழ்ச்சியான பாதைக்கு உன்னை நான் அழைத்து செல்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.